அனைவருக்கும் வணக்கம். நரசிம்மர் ஜெயந்தி நாளை என்பதே நரஹரிக்கில்லை. திருமாலின் பத்து அவதாரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த அவதாரமாக நான்காவது அவதாரம் நரசிம்மர் அவதாரம். கணப்பொழுதிலே இரணையினை வதம் செய்ய பக் பக்த பிரகலாதனை காக்க தோன்றிய அவதாரம் என்பதால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருடந்தோறும் வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் ஜெயந்தி கொண்டாடப்படுகின்றது. இத்தருணத்திலே நாம் திருப்பூர் மாவட்டம் அவனாசி வட்டத்துக்கு உட்பட்ட தாளக்கரை என்னும் சிற்றூரில் அமையப்பெற்ற ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் ஆலயத்தின் சிறப்புகளை காண்போம். இது மிகவும் தொன்மை வாய்ந்த ஆலயம். நாயக்க மன்னர்களால் கட்டப்பெற்ற ஆலயம். இவ்வாலயம் மிகவும் தொன்மை வாய்ந்தது. மாதந்தோறும் வரும் சுவாதி நட்சத்திர தினத்தில் லட்சுமி நரசிம்மருக்கு சிறப்பான அபிஷேகம் மற்றும் யாக பூஜைகள் நடைபெறும். இத்தலத்தின் சிறப்பாக விநாயக பெருமான் சர்ப்ப ரூபத்திலே காட்சி தருவார். வேறெங்கும் காண கிடைக்காத காட்சி சர்ப்ப விநாயகராக காட்சி தருகின்றார். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம், கடன் நிவர்த்தி ஸ்தலம். கனப்பொழுதிலே நமக்கு வேண்டுவன வேண்டு வேண்டும் வரம் தரும் லட்சுமி நரசிம்ம பெருமாள். மாதந்தோறும் வரும் சுவாதி நட்சத்திர தினத்தில் நாம் இத்திருத்தலம் சென்று லட்சுமி நரசிம்மர் மற்றும் சொர்ண சர்ப்ப விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் மற்றும் பரிவார தெய்வங்களையும் வணங்கி திருவருள் பெறுவோம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் மித்ருமித்ரும் நமாம்யகம். நரசி நரசிம்மருடைய ஸ்துதி மற்றும் கடன் நிவர்த்தி ஸ்தலமாக திகழ்வதால் பிரதோஷ தினத்தில் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். இத்தருணத்திலே பக்தர்கள் அனைவரும் அவனாசி வரும்பொழுது இத்தலத்தையும் சேவித்து ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாளின் திருவருள் பெற வேண்டுகின்றோம். அப்படியே சேனலை லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. ஆலய தரிசனம். நன்றி, வணக்கம். உங்கள் பேர் ஆதரவினால் இந்த அடியேனும். ஓம் வஜ்ரநகாய மே தீக்ஷ்ண தம்ஷ்ட்ராய தீமகே தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாது. நரசிம்மரின் காயத்ரி மந்திரம். இம்மந்திரத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது. இம்மந்திரத்தை ஜபிக்க பலன் கைமேல் பலன். ஓம் லட்சுமி நரசிம்மாய நமக. நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.